என்ன பொத்திக்கிட்டு உக்கார சொல்ல நீ யாரு, என்ன மூடிக்கிட்டு உக்கார சொல்ல நீ யாரு? பாருக்கு திவ்யா கடையில கருத்து வேறுபாடுகள். பாருவை பார்த்து திவ்யா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, இப்ப என்ன இப்படி காட்டுறீங்க, இப்படி காட்டுறீங்க, அவ்வளவு கோவம் வருது இல்ல, அவ்வளவு கோவம் வருது இல்ல, கோவம் வருது இல்ல, கோவம் வருது இல்ல, அப்படி கோவம் வருது இல்ல, அப்படி கோவம் வருது இல்ல, அப்படி கோவம் வருது இல்ல, அப்படி கோவம் வருது இல்லன்னு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க பாரு. என்னடான்னு பார்த்தா அவங்களுக்கு என்ன ஆசை தெரியுமா? இங்க இருக்கவங்க எல்லாரும் அவங்கள மாதிரியே கோவப்படுவாங்கன்னு நிரூபிக்கணும், அவங்க அளவுக்கு கோவப்படுவாங்கன்னு நிரூபிக்கணும், இல்ல அவங்களுக்கு மேல கோவப்படுவாங்கன்னு நிரூபிக்கணும். அதுக்கான எஃபர்ட்டை விஜய் பாரு எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க, திவ்யாட்டையும் போடுறாங்க. ஆனா திவ்யா என்னன்னா அப்பப்ப பாருவோட விஷயத்த வந்து பாருக்கே கொடுத்துட்றாங்க, பாரு மாதிரியே பேசிடுறாங்க. பாருவுக்கு ஒரு கனவுல கூட இப்படிலாம் இருந்திருக்காது, இந்த சீசன் நான் தான்டா அப்படின்னு இருந்த பாருவுக்கு போட்டிக்கு ஒரு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு உடனே தாங்க முடியல, தூங்க முடியல, ஏங்கி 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 ஒரு வழியா ஆயிடுவாங்க போல் இருக்கு. இப்ப என்ன hotel task, Divya manager, Paru assistant manager. Paru entire discussion போகுது, டீம் மீட்டிங் போட்டுட்டு வந்து கெஸ்ட் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. கிச்சன் டீம் பிரிச்சிருக்காங்க, ரிசப்ஷனிஸ்டா இவங்க இருக்காங்க, ரம்யா இருக்காங்க, என்ன சொல்றது, நடமாடும் என்டர்டெய்னிங் மேனேஜரா வந்து விக்கல்ஸ் விக்ரம் இருக்காரு, கிச்சன் மேனேஜராக அவர் தான் இருக்காரு, chef, assistant chef, room service எல்லாம் பிரிச்சு விட்டாங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the டே பாருவுக்கு இப்போ என்ன வேணும்? ஒரு ஆளுக்கு அசிஸ்டண்டா இருக்கும் முடியாது. இருக்கிறவங்க எல்லாம் முதல்ல என்ன அப்ரோச் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு இது கொடுக்குறேன், நான் கொடுக்குற சொல்யூஷன் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்க மேனேஜர்கிட்ட போனா போதும். என்னது, எல்லா இடத்துலையும் நான் தான் இருக்கணும். இப்ப பாருவோடைய கேம் என்னவா இருக்கும் அப்படின்னா, தனக்கு மேல திவ்யா இருக்கிறத உடைக்கணும், அது தாங்கிக்க முடியாது. அதை இந்த எவ்ரி செகண்ட் இதுல காட்ட போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. அதுவே அவங்களுக்கு பேக் ஃபயரும் ஆகும். பாருவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன? ஒன்றும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. எவன் என்ன டார்கெட் பண்றானோ அவனை நான் டார்கெட் பண்ணுவேன். அதுக்கு ஆப்போசிட்ல டார்கெட் பண்றானோ பண்ணலையோ, இவங்க அவங்கள டார்கெட் பண்ணும். அது என்ன விதத்துல வேணாலும் பண்ணலாம். இப்ப கூட என்ன சொல்றாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு அங்க ஒரு பவர் இருக்கு, இந்த பவரை தாண்டி மேனேஜர்கிட்ட நீங்க போனா போதும், ஏன்னா நான் எல்லாத்தையும் கேள்வி கேட்பேன், நான் எல்லாத்தையும் இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அந்த பவர் அவங்களுக்கு வரணும்னு ட்ரை பண்றாங்க. ஆனா திவ்யா அந்த இடத்துல நோஸ்கட் பண்றாங்க. நோஸ்கட் நோஸ்கட், இது என்னுடைய ஹோட்டலு, நான் எங்க வேணாலும் போவேன், யார்கிட்ட வேணாலும் பேசுவேன், யார்கிட்ட வேணாலும் கேள்வி கேட்பேன், எப்படி வேணாலும் இருப்பேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. என்ன பண்றதுன்னு பாருக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, பாருவா திவ்யாவா, பாருவா திவ்யாவா அப்படின்னு வந்துச்சு வைங்க, நான் பாரு பக்கம் தான் நிற்பேன். ஏன் தெரியுமா? அவங்க தான் கண்டென்ட் கொடுப்பாங்க. திவ்யா முடிஞ்சா எங்க அக்காவை தொட்டு பாரியா, எங்க அக்காவை தொட்டு பாரு, இன்னைக்கு பாரு. இந்த டாஸ்கையும் ஒழுங்கா நீங்க பண்ண விடாம, எவன் வந்தா வெளியிருந்து வந்தா என்ன, இந்த டாஸ்கையும் ஒழுங்கா பண்ண விடாம நான் கெடுக்கல, எங்க அக்கா கெடுக்கல, பேரை மாத்தி வச்சுக்கலாம். யாருக்கு? எனக்கா? வேணாம் வேணாம். அப்புறம் உள்ள இந்த டாஸ்கை ரொம்ப ஃபன்னாக கொண்டு போகலாம், ஸ்கோர் பண்ணலாம். சூப்பரான டாஸ்க்கு, பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியிருந்து வர்றவங்க ஒவ்வொரு ஸ்டார் கொடுக்க போகிறாங்க. அக்கா இந்த ஸ்டாருக்காக பண்ண போகிற கேம் எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? அங்கே இருக்க அத்தனை பேர்த்திட்டையும் போய் அக்கா என்னென்ன வேடிக்கை காட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்க. தரரி ராரி ரரராரி.